Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் நான்கு. இனி நீதான் நாயகன். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி எங்கெல்லாம் ஒரு கண் வரைகிறானோ அங்கெல்லாம் அந்த கண் பார்ப்பதை கண்காணிக்கும் சித்தி பெற்றிருந்தான். அவன் கண் வரைந்த இடங்கள் எறும்பு பொத்து, இளவரசியின் குளியலறை, படையின் பாசறை, கஜானா பாதுகாவலனின் கையில் குத்திய பச்சை, மிக மர்மமான ஔடதக் குறிப்பின் வலது ஓர விளிம்பு மடிப்பு, தலை துண்டிக்கப்படும் தண்டனை பீடம், கோயில் விக்கிரகத்தின் வலது விழி, இன்னும் பல்லாயிரம் கண்கள். ஒரு மனிதனால் இத்தனை கண்கள் இத்தனை இடங்களில் எப்படி வரைய முடியும் என்ற சந்தேகம் அரசு அதிகார அமைப்புகளுக்கு ஏற்பட மந்திரவாதி பாதாள சிறை ஒன்றில் சித்திரவதை செய்யப்பட்டான். சித்திரவதை செய்பவர்களை பார்த்து கண்களால் சிரித்து கொண்டே இருந்தான் மந்திரவாதி. எதற்கும் தடுமாறாத மந்திரவாதியின் வைராகியத்தை உடைத்தே தீர வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. கண்கள் வரைபவன் அவனது கண்களை வைத்தே மிரட்டப்பட்டான். சாம தான பேத தண்டத்தின் முடிவில் மன்னனின் ஆணையின்படி மந்திரவாதியின் கண்கள் பொசுக்கப்படும் போது கனல் சிவந்த இரும்புக்கோலை ஏந்தியவனிடம், இனி நீதான் நாயகன் என்றான் மந்திரவாதி. நாயகன் என்பவன் ஒரு ஒற்றை பொய்முகம்தான். நிஜமுகம் என்பது மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி. அதை இயக்கும் பேரறிவு ஆயிரக்கணக்கான முகமூடிகளுக்கு பின் ஒளிந்து கொள்ளப் போகிறது என்று அவன் திட்டம் தீட்டும் சுகத்தில் கண்களை விரித்தபோது மந்திரவாதியின் கண்கள் பொசுக்கப்பட்டன. அவனது லட்சியமான காட்சி மட்டும் மறையாமல் இருந்தது. அத்தியாயம் நான்கு நிறைவடைந்தது.